இயற்கை வளம். பரந்து விரிந்த இப்புவி இயற்கை வளங்களால் சூழப்பட்டுள்ளது. இயற்கை கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷமாகும், அனைவரும் அறிந்ததே. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்பன பஞ்சபூதங்களும் இயற்கை வளங்களாகும். மனிதன் இவ்வளத்தை சூழ்ந்தே படைக்கப்பட்டுள்ளான். அவற்றை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனதும் தனித்தனி கடமைகளாகும். இயற்கை நமக்கு செய்யும் நன்மைகளும் பல காணப்படுகின்றன. இப்பூமியானது இயற்கையின் கொடைகளால் நிறைந்துள்ளது. நாம் உயிர் வாழ்வதற்கு தேவையான உணவிலிருந்து குடிக்கின்ற நீர் வரை மனிதனுடைய ஒவ்வொரு இடத்திலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. காற்று, நீர், சூரிய ஒளி, மரம், கரி, மணல் என மக்களுக்கு பயன்படும் இயற்கை வளத்தின் பயன்கள் எண்ணிலடங்காதவை. இயற்கை வளங்களின் முக்கியத்துவத்தினை பார்ப்போமானால், புவியில் இருக்கும் அழகிய நிலப்பரப்பு, அதன் நான்கு திசைகளிலும் இருக்கும் சமுத்திரங்கள், பச்சை நிற போர்வை போல அமைந்திருக்கும் காடுகளும், பூத்து குலுங்கும் மலர்களையும், வெள்ளி நிறம் போன்ற நீர் வீழ்ச்சிகள், மான் போன்ற துள்ளி குதிக்கும் ஓடும் ஆறுகளையும் கொண்டு உள்ளது. மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், பூச்சிகளில் ஆரம்பித்து புழுக்கள் வரை அனைத்தும் இந்த இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இத்தனை வளங்களையும் உடைய இந்த இயற்கையை பாதுகாக்க வேண்டியது மிக முக்கியமான விடயம். அந்த வகையில் இயற்கையை மாசுபடாது பாதுகாப்பதும் நமது கடமை. மக்கள் பயன்படுத்தும் வாகன புகை, தொழிற்சாலையிலிருந்து வெளிப்படும் புகையால் காற்று மாசடைகிறது. தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் தொழிற்சாலை கழிவுகள், வீட்டுக் கழிவுகள் மற்றும் ஆழ்துளை கிணறுகள் அமைப்பது நீர் மாசுபடுவதோடு மட்டுமல்லாமல் நிலத்தடி நீரில் அளவும் குறைந்து கொண்டு போகிறது. காடுகளை பராமரிக்காமல் அழிப்பதால் கனிம வளம் குறைகின்றது. ரப்பர், பிளாஸ்டிக், பொலித்தீன் போன்றவைகள் உபயோகிக்கப்படுத்துவதால், நிலத்தில் போடப்படுவதால், எரிப்பதால், புதைப்பதால் நிலத்தின் வளம் கெடுகின்றன. இவ்வாறு பல நிலங்களை விவசாயத்திற்கு பயன்படுத்தாமல் வீடு கட்டுவது, தொழிற்சாலை கட்டுவது போன்ற காரணங்களாலும் மண்ணின் வளம் பாதிப்பு அடைகின்றன. இவ்வகையில் பார்க்கும்போது இயற்கை இவ்வாறெல்லாம் மாசடைவதால் சுனாமி, சூறாவளி, வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு, பனிப்பொழிவு மற்றும் காட்டுத்தீ போன்ற இயற்கை சீற்றங்கள் உருவாகுவதாலும் பலவாறான இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகின்றன. இந்த சீற்றங்கள் மனிதனை மட்டும் பாதிக்காமல் பறவைகள், விலங்குகளையும் பாதிப்பிற்கு உள்ளாக்குகின்றன. இயற்கை பாதுகாப்பதற்காக பல்வேறு நாடுகளும் பல்வேறு சட்டத்திட்டங்கள் இயற்றியுள்ளது. 1980 ஆண்டு பன்னாட்டு பாதுகாப்பு சங்கம் நீரை வீணாக்கக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது, பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன்கள் கவர்கள் குறைந்த அளவில் உபயோகித்தல் வேண்டும் போன்ற சட்டத்திட்டங்களை இயற்றி செயல்பட்டு வருகின்றன. உலக பாதுகாப்பு தினமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் 28ஆம் திகதி பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அறிவியல் வளர்ச்சி காரணமாக இயற்கை அழிந்து கொண்டு வருகின்றன. அறிவியல் எவ்வளவு இந்த உலகிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு இயற்கை வளங்களும் முக்கியம் என்பது உணர்ந்து அனைவரும் செயல்படுவது இன்றியமையாததாகும். இந்த இயற்கை வளங்கள் நமக்கு மட்டுமன்றி வருங்கால சந்ததியினரும் பயன்படுத்தும் வகையில் பாதுகாப்போம், வழிநடத்துவோம்.